YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூர நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதிகளை வணங்குவதன் மூலமாக, அதற்கு பரிகாரம் செய்கிறது மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ரன். சுக்ரனோட அதி தேவதை வந்து மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்குறது மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படியெல்லாம் தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பூர நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப தெளிவான மனம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இலகிய குணம்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் தான். நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். நட்சத்திர தோஷம் பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த காரணத்தினாலேயே ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாலோ, நம்ம லைஃப்பில் வந்து நல்லா செட்டில் ஆகணும்னு பிளான் பண்ணாலோ பலவிதமான போராட்டங்களை நம்ம மேற்கொண்டுட்டே போகிற மாதிரியாக இருக்கும். நம்ம பிறக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா பூர்வ நட்சத்திரக்காரர்கள் வந்து சுக்கிரன் அதிபதிங்கிறதால சுக்கிர தசையில் தான் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே சுக்கிர தசை வந்துடுற காரணத்தினால அப்போ அவங்களுடைய தேவைகள்லாம் அழகாக நிறைவேறும். அடுத்தடுத்த கிரகங்கள் நகருது இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே பெரிய அளவில் நமக்கு நன்மை செய்யுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்ல கிரக இணைவுகளோடு பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே லைஃப் நல்லா போயிட்டுருக்கும். சிலருக்கு வந்து கிரகத்துடைய அமர்வுகள் காரணமாக என்ன பயிற்சி நடந்தாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரக பயிற்சிக்கு இந்த ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி எல்லா பயிற்சிகள் வந்தால் கூட நமக்கு விடிவு காலமே வரல, எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம நினச்ச மாதிரி இல்லை, தடையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். தடையாகவே இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட நட்சத்திரத்துக்கான ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிபதி, அதாவது ஒரு நட்சத்திரம்னு சொல்லும்போது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அதிபதி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆக்டிவ் பண்ணணும். அதை ஆக்டிவ் பண்ணிவிட்டு மற்ற தெய்வங்களை வழிபடும் போது தான் நமக்கு அது வந்து 100% கரெக்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வேலையில் சிரமம் அப்படின்ற விஷயம் இருக்கும் இல்லைங்களா. ஒரு வேலையில் இருக்கிறோன்னா நார்மலாகவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நமக்கு மட்டம் தட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்மளை விட வந்து பார்த்திங்கன்னா திறமை கம்மியாக இருக்கக்கூடியவங்க, படிப்புலேயும் குறைவாக படித்தவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணிவிட்டு முன்னாடி போகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, நமக்கு ரொம்ப திறமைகள் இருக்குது ஆனால் ஒதுக்கப்படுறோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதை கூட நீங்கள் ஓப்பனாக கேட்கக்கூடிய நபர்கள் கிடையாது. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய நபர்கள், எல்லா இடத்துலையுமே பக்குவமாக நடந்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு நன்மைகள் வாரி வழங்குறதுக்கு தான் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். மகாலட்சுமியை எப்படியெல்லாம் வணங்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஒரு 90 நாட்களுக்கு, அதாவது 90 நாட்களுக்கு நீங்கள் பெருசாக விரதம் இருக்கணும் இப்படிலாம் எதுவுமே கிடையாது. 90 நாட்கள் அப்படின்றது 3 மாதம் பெருசாக யோசிச்சுக்காதீங்க. டெய்லி காலையில் போகும்போது ஜஸ்ட் கடவுள் முன்னாடி போய் நிற்க போகிறீங்க, அவ்வளவுதான். பெருசாக பிரயத்தனமாக ஏதாவது பண்ணணுமான அவ்வளோ பெரிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. இந்த 90 நாட்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார்கிட்ட போயிட்டு, அதாவது வீட்டில் மகாலட்சுமி படம் கண்டிப்பான முறையில் இருக்கும்.
அந்த படத்துக்கிட்ட போய் ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு 2 விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இல்லை ஒரு ஊதுபத்தி காமிச்சாலும் போதுமானது. ஆனால் 2 நிமிஷம் நீங்கள் நின்று அந்த மகாலட்சுமியை பாருங்கள். இப்படி பார்க்கறதுன் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அது செயலிழந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் ரொம்ப பாசிட்டிவாக போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நம்ம வந்து எல்லாத்தையும் ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினால மட்டுமே நட்சத்திரத்தோட அதிபதியை நம்ம வந்து ஆக்டிவ் பண்ணுறோம். ஸோ மகாலட்சுமியை நீங்கள் வழிபடும் பொழுது சுக்கிரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக கிடைக்கும். அதாவது லக்ஷ்மிக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து ஒரு இனிப்பு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறீங்க. ஒரு வேளை உங்களால் பால் வச்சு வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நாட்டு சர்க்கரையோ அப்படின்னா கல்கண்டோ வச்சு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கும்பிட்டா போதுமானது. பெருசாக ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. தெரிஞ்ச நபர்கள் சொல்லிக்கோங்க. அப்படின்னா 2 கை கூப்பி வணங்கிட்டு ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் உங்களோட வேலை என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது வந்து ஒரு 90 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யுங்க. நடுவில் ஏதாவது சின்ன சின்ன பிரேக் ஆச்சுன்னா அது பெரிய விஷயம் இல்லை, அதை அடுத்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வாரங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் போயிட்டு அந்த பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க உங்கள் பேரில். இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தொடர்ந்து நீங்கள் டெய்லி காலையில் இந்த விளக்கேற்றுறது காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தடையாக போய்கிட்டு இருந்தது பார்த்திங்களா, வேலையில் இடைஞ்சல்கள் இருக்கிறது, ஒரு முக்கியமான விஷயம் வரும்போது நம்ம பேரை மறந்துட்டு மற்றவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுக்குறதோ அப்படி இல்லைன்னா பதவி உயர்வுகள் கொடுக்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மாறுற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது நம்மளை மறந்துட்டு அடுத்தவங்களை பற்றி மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை மாறி நம்மளை கூப்பிட்டு நமக்கு பொறுப்புகள் கொடுக்கறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்டாக நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். எப்பயும் அதி தேவதைகளை வணங்கும் பொழுது நமக்கு வந்து வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த சூழ்நிலை உருவாக்கப்படும். படிச்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே பெரிய அளவில் நாட்டமே இல்லை அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்காக தாயார் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் உட்காந்து சாமியை பாரு அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுங்க. அவங்க அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா படிப்பில் ஈடுபாடு வரும், ஒரு பொறுப்பு வரும், அது மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக படிக்கிறதுக்கு உண்டான அந்த விஷயமும் நடந்துடும். அடுத்து கல்யாணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வரன் அமையாமையே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, 3 மாதத்துக்குள்ளே இப்படிப்பட்ட மிராக்கல்ஸ்லாம் நடக்குமா அப்படின்னு. நீங்கள் தொடர்ந்து நான் சொல்கிறத அழகாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இடையூறுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தீர்த்து நல்ல விஷயங்களை மாற்றி கொடுக்கறதுக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணுவார். செவ்வாய் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும், பிரிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற நபர்களுக்கு கூட நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அதில் நல்ல மாற்றங்கள் அப்படின்றது வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இந்த நில தகராறுகளோ இல்லை கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது சின்ன சின்ன அரசு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கூட இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே லக்ஷ்மியோட வழிபாடு பூர நட்சத்திரக்காரர்கள் செய்யறது மிகப்பெரிய பலனை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். நிறைய கிரக பெயர்ச்சிகள் நமக்கு பெருசாக எந்த ஹெல்ப்பும் பண்ணலை அப்படின்னு தவிக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்கள் லைஃப்பில் அப்படியே ஏறுமுகமாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் என்னென்ன மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த 90 நாட்கள் பண்ண வேண்டிய விஷயம், அதாவது இதுக்காக நீங்கள் மெனக்கட வேண்டிய அவசியம் கிடையாது. காலையில் நீங்கள் வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வீட்லேயே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு ஒரு விளக்கு ஏற்ற போகிறீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கோங்க. அதெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். காலையிலேயே இந்த விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் குளிச்சுட்டு தான் தெய்வத்துக்கிட்ட போக போகிறோம். அதனால் பெரிய நீங்கள் வந்து இப்படி விரதமாக இருக்கணுமா அப்படின்லாம் ரொம்ப யோசிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். 6 வாரங்கள் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த சமயத்தில் என்ன பண்ணுறீங்க, ஒரு இனிப்பை வாங்கிட்டு போங்க. அதாவது நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா அந்த டைமண்ட் கல்கண்டோ வாங்கிட்டு போங்க. அதையும் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற நபர்களுக்கு அதை விநியோகம் பண்ணிடுங்க. இந்த இனிப்பு விநியோகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரம் நட்சத்திரத்துக்கான நட்சத்திர அதிபதியை வச்சு நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.